அவர்கள் வாழ்நாள் சாதனையாளர் விருது பெறுகிறார். மேல்மருவத்தூர் முப்பது ஆண்டு காலமாக பணி செய்து வருகிறார். வாழ்ந்த தனி சொற்பொழிவு, பரதநாட்டியம்.
பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தவர்களை கண்டறிந்து அவர்களின் சாதனைகளை ஊக்குவிக்கும் வகையில் அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை சார்பில் ஆண்டுதோறும் சாதனையாளர்கள் விருதுகள், அறம் விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அறம் விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வழங்கும் விழா சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள நாரதகான சபாவில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக பிரபல திரைப்பட இயக்குனரும் நடிகருமான திரு கே பாக்கியராஜ் கலந்து கொண்டு பல்வேறு சா துறைகளில் சாதனை புரிந்தவர்களுக்கு விருதுகளை வழங்கி ஊக்கப்படுத்தினார். கல்வி பணி, அரசியல் பணி, ஆன்மீகப் பணி, பொதுநல சேவை என பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தவர்களுக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட்டன. பள்ளி, கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள், ஆன்மீக அன்பர்கள் என பலரும் கலந்து கொண்டு விருதுகளை பெற்று மகிழ்ந்தனர். அறம் விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பெற்ற பலரும் தங்களது அனுபவங்களை நம்முடன் பகிர்ந்து கொண்டனர்.
பல சேவைகளை செய்து வருகிறார். வாழ்த்துக்கள். டி ஏ முகமது சுஹைப் அவர்கள் கல்விசார் சிறப்பு விருது பெறுகிறார். நல்லாசிரியர் விருது பெற்றுள்ளார்.
ஆன்மீகம், அரசியல், சமூக சேவை என பல துறைகளில் சாதனை படைத்து வரும் ஈரோடை ஈரோடு மாவட்டம் பவானியை சேர்ந்த ச விஜயகுமாரி அவர்களுக்கு சிறந்த சமூக சேவகருக்கான விருதினை வழங்கி அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை பெருமைப்படுத்தியது.
M N Abdul Rahman, higher secondary school, Tirunelveli சேர்ந்த.
கே பாக்கியராஜ், நீதியின் குரல் பாஸ்கர் ஆகியோர் இணைந்து விஜயகுமாரிக்கு அறம் விருதுகள் வழங்கினர். கூத்துப்பட்டறை மூலம் கலைத்துறையில் ஈடுபட்ட ச விஜயகுமாரி மது தீமைகள் தொடர்பாக விழிப்புணர்வு நாடகங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருவதாகவும் இதற்காக தனக்கு அறம் விருது கிடைத்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
என்னுடைய பேர் விஜயகுமாரி. ஈரோடு மாவட்டம் பவானியிலிருந்து நான் வரேன். சின்ன வயசுலேருந்தே நான் நிறையா சாதிக்கணும் அப்படிங்கிறது, அந்த சாதனை வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கு உபயோககரமாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய என்ன சொல்கிறதுன்னா, அது அதுவே உள்மூச்சாக எனக்கு இருந்துச்சு, மக்களுக்காக சேவை செய்யணும் அப்படின்ட்டு. அப்படி நான் இருபத்தஞ்சி வருஷமாக நிறைய பேர்த்துக்கு, காது கேட்காதவங்களுக்கு, கண்ணு தெரியாதவங்களுக்கு, இந்த மாதிரி ஊனமுற்றோர்களுக்கெல்லாம் நிறைய கவர்மெண்ட்டால் என்ன பண்ணித்தர முடியுமோ அஞ்சு பைசா யாரிடமும் வாங்காமல் பொது சேவையாக கருதி நிறைய மக்களுக்கு செஞ்சுருக்கேன். ஆனால் இது வரைக்கும் நான் வெளியில் அது வந்து காமிக்கக்கூடாதுன்னு நினச்சேன். ஒரு கையில் கொடுக்கறது இன்னொரு கைக்கு தெரியக்கூடாதுன்னு நான் நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அப்படி இருக்க பட்சத்தில் திடீர்னு ஆஹ் கூத்துப்பட்டறைங்கிற ஆஹ் சினிமா துறையில ஒரு சின்ன ஆர்வம், சரி இதில் போய் ஏதாவது சாதிக்க முடியுமா மக்களுக்காக அப்படின்னு பார்த்துட்டு அது மூலியமா ட்ரைனிங் எடுத்து சாலையோர விழிப்புணர்வு நாடகம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்மெட் போட்டு குடிச்சிட்டு மக்களுக்கு இடையூறா பல விதிகளை பைக்ல ரொம்ப ரேஸ் போகிறது, இந்த மாதிரி வந்து கண்மூடித்தனமா போய் விபத்துக்குள்ளாகிறது, இந்த மாதிரி எதுவும் மக்களுக்கு ஆகக்கூடாது அப்படின்னு மாவட்ட வாரியா மாவட்ட மாவட்டமா போய் எஸ்பி டிஎஸ்பி இந்த முன்னிலையில அவங்களுடைய கருத்தின் முன்னிலையில எல்லா மாவட்டத்திலையும் சாலை சாலையோர பாதுகாப்பு விழிப்புணர்வு நாடகங்கள் மற்ற மக்களுக்கு வந்து எப்பயுமே வந்து இடையூறா இருக்கக்கூடாதுங்கிற பட்சத்துல ஒரு தாய் இப்போ ஒரு மகனை இழக்கிறதுக்கு என்ன காரணம், அந்த மகன் மொத்தத்துல வீட்டுல இருக்கிறவங்கள பேச்சு, தாய் தந்தையனுடைய பேச்சை கருதி, ஏன்னா இப்ப அதிவேகம் வந்து நாளைக்கே அவங்களுடைய இழப்புக்கு காரணமாயிருது. நாளைக்கு அவங்க இழந்துட்டாங்கன்னா அந்த தாய், அந்த தந்தை, அந்த குடும்பமே வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதனால ஒவ்வொருத்தருமே வந்து ரொம்ப சாலையை கடக்கும் போதும் சரி, சாலையில பைக்ல செல்றப்பையும் சரி, ஹெல்மெட் போட்டுட்டு போங்க, தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டாதீங்க அப்படின்னு நிறைய இன்னும் எவ்வளோ சொல்லலாம். நிறைய வந்து தேவையற்ற செயல்கள், என்ன சொல்றதுன்னா இப்ப நிறைய என்னமோ குளிப்போ கஞ்சா அப்படி இப்படின்னு எல்லா பசங்க வந்து ட்ரக்ஸ் அடிச்சுக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு கற்பழிப்பு, கொலை, கொள்ளை அதிகமாயிடுச்சு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அந்த பாதுகாப்பு கருதி ஆஹ் முன்னிலையில வைக்கிறேன். இப்போ வந்து இவங்க பத்திரிகைக்காரர் பேட்டி எடுக்கிறாங்க. ஆனா இது நாள் வரைக்கும் வந்து கேட்கல, ஆனா இப்ப கேட்டிருக்காங்கிறதுக்காக முன்னிலையில வைக்கிறேன். ஏன்னா நிறைய குழந்தை கற்பழிப்பு தான் அதிகமா இருக்குது. இதையெல்லாம் நம் நாட்டு அரசாங்கம் முன்னிலைப்படுத்தி அதை வந்து முன்னிறுத்தி இதையெல்லாம் வந்து இந்த அராஜகத்துக்கும் அக்கிரமத்துக்கும் ஆஹ் வந்து அடியோடு அறுக்கணும், வேற அறுக்கணுங்கிறது என்னுடைய கருத்து, பொதுவான கருத்து. மிகுந்த ஏழ்மையா வாடும் குடும்பங்களுக்கு எத்தனையோ அதான் சொல்லுவாங்கல்ல, குப்பையில கிடந்தாலும் குண்டுமணி தகர ஆஹ் தங்கத்துக்கு நிகரானது. அப்படித்தான் ஒவ்வொரு அறிவாளியும் அறிவுத்திறன் உள்ள பெண்மணிகளும் ஆஹ் மனித பசங்களும் எல்லாருமே இருக்கிறாங்க. அதை செயல்படுத்தும் முறைகள் தான் அரசாங்கத்துல தவறா இருக்கு. அதை முன்னிலைப்படுத்தி அரசாங்கம் வந்து அந்த மாதிரி குழந்தைகளை மேம்படுத்தி கொண்டுட்டு வந்தா மிக் நல்லா இருக்கும், நல்லா நாடு வளர்ச்சி அடையும், நல்ல பிள்ளைங்க வந்து எல்லா துறையிலையும் மேன்மேலும் வளர்வாங்கங்கிறது. அதன் காரணமாக மக்கள் ஆஹ் நான் கலைத்துறையில ச ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்பதான் சாலையோர விழிப்புணர்வு நாடகம் அப்படிங்கிற ஒரு கூத்துப்பட்டறையின் மூலியமா அறிமுகமாகி அந்த நாடகத்தை பொதுமக்களுக்கு பயனுள்ளதா பயன்படுத்தி சாவிலிருந்து எப்படி தப்பி தப்பிக்கணும் அப்படிங்கிற நல்ல கருத்துனை அந்த நாடகம் மூலியமா மக்களுக்கு நிறைய எல்லா இடங்களிலும் மாவட்ட வாரியாக கொண்டு சென்று நிறைய மாணவர்களும் மாணவிகளும் இதன் மூலியமா பயன்பெற்று நல்லபடியா இருக்கிறதா எனக்கு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நாடகம் மூலியமா நிறைய பேர் திருந்தி இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆஹ் இந்த ஆஹ் நாடகத்தின் மூலியமா எனக்கு இவ்வளோ தூரம் உறுதுணையா இருந்து பாஸ்கர் சார் ஐயா அவர்கள், சென்னை தான் அவரு, அவர் மிமிக்ரி ஆர்டிஸ்ட், நல்ல நடிகரும் கூட. அவர் மூலியமா பாக்யராஜ் சார் அவர் கையால இந்த விருதினை பெற்றதுக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னும் மேலும் மேலும் சிறக்க மக்களுக்காக நிறைய தொண்டு செஞ்சு அவங்கள அறநெறியோடு வழி நடத்துவேன் என்று மனமுவந்து எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிறேன்.
நீங்க ஒரு அரசியல்வாதியா இருந்தீங்க, அப்புறம் ஒரு ஆன்மீகவாதி ஆயிட்டீங்க, இப்போ வந்து ஒரு திரை நட்சத்திரம் வந்து இதுல வர்றீங்க. இதை இந்த அவதாரத்தை எப்படி நீங்க பாக்குறீங்க?
நம்ம இப்போ ஒரு பத்து ஐம்பது பேர்த்துக்கு ஒரு விஷயம் நல்ல விஷயம் போய் சேருதுன்னா அதுல பத்து பேர் திருந்துவாங்க கண்டிப்பா, இந்த நல்ல விஷயத்த எடுத்துவாங்க. அப்படி நம்மளால தனி மனி மனிதனா இருந்து இந்த விஷயத்த நம்ம கொண்டு போறோம் அப்படிங்கிறப்போ அந்த பத்து பேர் இன்னும் பத்து பேர்த்த திருத்துவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல முயற்சியில இதை முன்வைத்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
நீங்க வெளிப்படுத்தின வீடியோக்களின் மூலமா வந்து குடியிலிருந்து நிறைய பேர் மீண்டு இருக்கிறாங்க, வந்து தவறான பாதைக்கு போனவங்க வந்து நல்வழிக்கு வந்திருக்கிறாங்க. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா பாக்குறேன். ஏன்னா குடியில இருந்து மீண்டு வர்றதுங்கிறது சாமர்த்தியம் இல்ல. அதே மாதிரி தீய வழிகள்ல இருந்து போறது, அதுல இருந்து அந்த மைண்ட் வந்து ரொம்ப ஆஹ் பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ எங்களுடைய பேச்சு திறமையால அவங்க மைண்டை வந்து டைவர்ட் பண்ணிடுவோம். அந்த மாதிரி ஒரு மன தத்துவ முறையில வந்து அவங்கள நாங்க நேரடியா போய் பார்த்து பேசி அந்த மனநிலையில இருந்து நிறைய பேர்த்த வந்து காப்பாற்றப்பட்டு இருக்கோம். அப்ப அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இது நல்லபடியா எங்களுடைய முயற்சி போய்கிட்டு இருக்குதுன்னு தான் அர்த்தம். அதே மாதிரி இன்னும் நிறைய பேரு இந்த மாதிரி செயல்பட்டு மக்களுக்கு பாதுகாப்பாகவும் உறுதுணையாகவும் இருக்கணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வழங்கும் விழாவில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தை சேர்ந்த சகாய ரோஸ்லின் அவர்களுக்கு கல்வி சார்ந்த முனைவர்.